பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் ஏன் பக்கத்து ஊர்ல இருந்து கூட வந்து நம்ம தோழி அனிதாவோட மீன் குட்டைய பார்த்து என்ன ஏதுன்னு விவரம் தெரிஞ்சிட்டு போறாங்களாம். கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ம் ம், இருக்கு இருக்கு.
ஏன் மரகதம், உனக்கு இதுல சந்தோஷமே இல்லையா என்ன? முகத்தை ஏன் தூக்கி வச்சுக்கிற?
சந்தோஷம்லாம் இருக்கத்தான் செய்யுது.
அப்புறம் என்ன?
அன்னைக்கு ஆத்தங்கரையில நாலு பேரை உட்கார வச்சு மீன் வளர்ப்புல நாங்க இத செய்யறோம் அதை செய்யறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நேத்து சந்தைக்கு ஒன்னா போகலான்னு கிளம்புனோம். ஆனா அடிக்கடி யாராச்சும் பேச்சு கொடுக்க பேசிக்கிட்டே இருந்தா. முன்னமே சொல்லியிருந்தா நான் தனியாச்சும் போயிட்டு வந்திருப்பேன்ல.
நல்ல தோழிங்க தான். இப்படி தொட்டதுக்கெல்லாம் கோபப்பட்டா எப்படி? என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
அப்படின்னா நான் தான் அவளை புரிஞ்சுக்கணுமா? அனிதா வந்து என்ன புரிஞ்சுக்க வேண்டியது தானே?
மரகதம், நம்ம அனிதா பல வகை மீன்களை வளர்த்து வெற்றிகரமா முன்னேறிக்கிட்டு வரதால நம்ம ஊரு வேளாண் கூட்டத்துல தன்னோட மீன் வளர்ப்பு அனுபவங்களை ரெண்டு நாள் முந்தி எல்லார்கிட்டயும் பகிர்ந்துகிட்டா.
அப்படியா?
ஆமா மரகதம், அதான் அங்கங்க அவளை பாக்குற எல்லாரும் தங்களோட சந்தேகத்தை கேட்க இவளும் எடுத்து சொல்லிக்கிட்டே வாரா.
அட, நான் தான் அனிதா பத்தி சரியா புரிஞ்சிக்கல. ஆனா அனிதா கூட்டத்துல பேசுனது எனக்கு தெரியாதே.
கூட்டத்துல கலந்துக்க போனவள திடீர்னு பேச சொல்லிட்டாங்க.
அது சரி, அனிதா அப்படி என்னதான் பேசினா?
அவங்க குட்டையில புல்கெண்டை மீன் இருக்குல்ல, அத பத்தின நிறைய விவரங்களை பகிர்ந்துகிட்டா. இந்த மீன் வளர்ப்புல நிறைய புதுமையான தகவல்கள் இருக்கு புள்ள.
அப்படின்னா நான் தான் இந்த விவரங்களை கேட்டுக்க தவறிட்டேனா? கேட்டிருந்தா பயன்படுத்தி இருந்திருக்கலாம்.
மரகதம், நீயும் இந்த புல்கெண்டை மீன் வளர்ப்பு பத்தின விவரங்களை கேட்டு தெரிஞ்சிக்க. செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் கே சிவகுமார் அவங்க விரிவா எடுத்து சொல்றாங்க பாரு, கவனமா கேட்டுக்க.
அதாவது பார்த்திங்கன்னா கூட்டு மீன் வளர்ப்பு, கலப்பின மீன் வளர்ப்பு, இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து விவசாயிகள் வந்து நிறைய நன்னீர் மீன் வகைகளை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து புல்கண்டை மீனையும் சேர்த்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் புல்கண்டை மீனுக்கு மட்டும் என்ன முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி வந்து தெரிஞ்சுக்குவோம். கூட்டு மீன் வளர்ப்பு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து நமக்கு தெரியும், இந்திய பெருங்கண்டை மீன்கள் மற்றும் சீன கெண்டை மீன்கள் எல்லாமே சேர்த்து வளர்க்குறோம். இந்த புல்கெண்டை மீனானது வந்து பார்த்திங்கன்னா சீன நாட்டிலேருந்து வந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு மீன். இந்த மீன் வந்து அதனுடைய பேருக்கு புல்கெண்டை மீன் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போலவே இது வந்து நீரில் இருக்கக்கூடிய புல், பூண்டு, தாவரங்கள் உண்பதுனால இந்த மீன் பெயர் பெற்றது. இந்த மீன் வந்து ஆரம்ப கட்டத்தில் எடுத்தோடனே நீர் தாவரங்கள் உணவாக உட்கொள்ளாது. இதனுடைய சிறிய வடிவில், அதாவது ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் அந்த வடிவில் இருக்கும்போது வந்து நீரில் இருக்கக்கூடிய, அதாவது நுண்பாசிகள்னு சொல்லுவாங்க. இரண்டு வகையான நுண்பாசிகள் நமக்கு தெரியும், தாவர நுண்பாசிகள் மற்றும் விலங்கின நுண்பாசிகள். இதில் வந்து விலங்கின நுண்பாசிகளை வந்து அதிகமாக நமக்கு வந்து இதை எடுத்துக்கும். இப்போ செயற்கை குளங்களை நம்ம வந்து வெட்டப்பட்ட குளங்கள், அதாவது பண்ணை குட்டைகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் இந்த நுண்பாசிகள் கூட தவிடு புண்ணாக்கு இவைகளை வந்து கலந்து கொடுக்கலாம். பத்து மீட்டர் இதனுடைய வடிவத்துக்கு அப்புறம் தான் இது வந்து நீரில் இருக்கக்கூடிய நீர் தாவரங்கள் வந்து உணவாக எடுத்துக்கொள்ளப்படும். இதனுடைய உடல் அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய தலையும் சற்று வந்து நீண்ட மேல் தாடையும் நல்ல வெளிரிய பச்சை நிறத்தில் இருக்கும். இதனுடைய செதில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு நீர் தாவர வடிவில் நல்ல ஒரு வெளிரிய பச்சை நிறத்தில் இது இருக்கும். இதனுடைய செதில்களும் நல்ல பெரிய செதிலாக இருக்கும். அதனுடைய பேருக்கு ஏற்றாற் போல் இந்த மீன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீரில் இருக்கக்கூடிய ஆகாய தாமரை தவிர்த்து அனைத்து வகையான தாவரங்களையுமே உண்டு வாழும், கரை ஓரங்கள் இருக்கக்கூடிய புல்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆடு மாடுகளுக்கு நம்ம வழங்கக்கூடிய பசுந்தீவனங்கள், இப்போ நிறைய வந்து கம்பு நேப்பியர் வகைகள் வந்து ஆடு மாடுகளுக்கு பசுந்தீவனங்களாக கொடுக்குறோம். அந்த தீவனங்களே நம்ம வந்து மீன்களுக்கு வந்து சிறு சிறு துண்டுகளாக்கி குளங்களில் மீன்கள் வளர்ப்புக்கு வந்து நம்ம வந்து இவர்களுக்கு முக்கியமாக புல்கண்டை மீன்களுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த புல்கண்டை மீனால் என்ன உபயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக கூட்டு மீன் வளர்ப்பாக இருக்கட்டும். ஸோ அதில் வந்து என்ன உபயோகம்னா இதனுடைய உடல் எப்படி வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கக்கூடிய தீவனத்தை பொறுத்து தான் அமையுது. தீவனம் எப்படி எடுத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய உடல் எடைக்கு கூடுதலாகவே வந்து பல மடங்கு எடையுள்ள தாவரங்களை வந்து அது வந்து அதிகமாக உட்கொள்ளும். ஸோ அதனால் அதோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் வந்து ரெண்டுலேருந்து மூணு கிலோ வரைக்கும் கூட வளர்ச்சி ஏற்றத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. கழிவாக குளத்தில் வெளியிடக்கூடியது வந்து அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து உணவாகவும் அது மக்கிய பின்பு இதாகும்போது உணவாகவும் பயன்படுகிறது. அதனால இந்த மீன் வந்து தனக்கும் உணவாக எடுத்துக்கொள்கின்றது, அடிமட்டத்தில் இருக்க மீன்களுக்கும் வந்து உணவாக வழங்குவது போல இது செயல்படுகின்றது. அதனால தான் இந்த புல்கண்டை மீன்கள் வந்து கூட்டு மீன் வளர்ப்பு மிகுந்த லாபத்தை கொடுக்குது. அதே நேரத்தில் வந்து இதனுடைய இருப்பு எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நம்ம வந்து செயல்படுத்தக்கூடாது. இப்போ வந்து தனி இனமாக வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரைக்கும் நம்ம வளர்க்கலாம். ஸோ அப்போ வந்து அதனுடைய வளர்ப்பு முறை வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ கூட்டு மீனில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அதனுடைய எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரம் வரைக்கும் நம்ம வந்து தான் இருப்பு செய்யணும் ஒரு ஹெக்டருக்கு. அதுக்கு மேலே நாம் இருப்பு செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய கழிவுப் பொருட்கள் அதிகமாக இருந்ததுன்னா குளத்தினுடைய நீர் வந்து மாசுபடுறதுக்கு சற்று அது ஒரு வழிவகையாக நமக்கு போயிடும். எப்படி இடத்தேர்வு பண்ணலாம், எப்படி குளங்களை அமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சமமான இடங்களை தேர்ந்தெடுத்து இல்லை கூட்டு மீன்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொதுவான குளங்களே நம்ம வந்து இதுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மண்ணுடைய தன்மை எப்படி இருக்கணும்னா மணல் மற்றும் வண்டல் களிமண் கலந்த கலவை மண்ணாக இருக்கணும். களிமண்ணோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதத்துக்கு மேல் இருக்கணும். சராசரியாக சொல்லப்போனால் முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் வந்து களிமண்ணோட அளவு இருக்கணும். ஏன்னா அந்த களிமண் இருக்கும் குளங்கள் தான் வந்து நீர் நிலைத்திருக்கும் தன்மை இருக்கும். அப்போ தான் அதனுடைய நீர் காரணிகள் வந்து மாறாமல் மீனுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உகந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான குளங்கள் அமைக்கலாம்னா, குளங்கள் பொதுவாக வந்து செவ்வக வடிவில் இருக்க குளங்கள், அதாவது ஜீரோ புள்ளி ஒன்று ஹெக்டேர் முதல் ஜீரோ புள்ளி அஞ்சு ஹெக்டேர் வரைக்கும் இருக்கக்கூடிய குளங்கள் வந்து இதுக்கு ஏற்றதாக இருக்குது. இதனுடைய நீரினுடைய ஆழம் எவ்வளோ இருக்கலாம்னா குறைந்தது ஐந்து அடியாவது இருக்கணும் குளத்தினுடைய ஆழம். மொத்த ஆழம் வந்து அதாவது நீரினுடைய ஆழத்தையும் சேர்த்து அதற்கு மேல் இருக்க ஆழம் மொத்தம் கணக்கு பண்ணோம்னா குறைந்தது ஏழு அடியாவது இருக்கிறது மிக நல்லது. குளத்தை எப்படி நம்ம தயார்படுத்தணும் அப்படின்னா, மீன் வந்து அறுவடை ஆனதுக்கப்புறம் வந்து அந்த குளத்தை வந்து நல்லா காய விடணும் வெடிக்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹெக்டேர் குளத்துக்கு வந்து ஐநூறு கிலோ சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்புன்னு பார்த்தீங்கன்னா சுட்ட சுண்ணாம்போ அல்லது நீர்த்த சுண்ணாம்போ இவைகளை பயன்படுத்தி அதனுடைய கார அமிலத்தன்மையை வந்து ஏழு புள்ளி அஞ்சு முதல் எட்டு புள்ளி ஐந்து வரைக்கும் நம்ம வந்து உயர்த்த வேண்டும். ஸோ அதற்கு பின்னர் வந்து உயிர் உரங்களோ இல்லை செயற்கை உரங்களோ, உயிரியல் உரம்னு எடுத்துக்கிட்டோம்னா மாட்டு சாணம், கோழிக்கழிவு, பன்றி சாணம் இவைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். செயற்கை உரங்கள்லாம் யூரியா, சூப்பர் பாஸ்பேட் மற்றும் பொட்டாஸ் இதுகளை வந்து நம்ம பயன்படுத்தி குளத்தில் வந்து உயிரினங்களை உற்பத்தி செய்யணும். அதாவது தாவர மற்றும் விலங்கின நுண்பாசிகளை உற்பத்தி செய்து அவைகளை வந்து அறுவடை காலம் வரைக்கும், அதாவது எந்த அளவுலன்னா சச்சி வட்டத்தட்டு அப்படிங்கிற கருவியை நம்ம பயன்படுத்தி முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து பராமரிக்க வேண்டும். எதுக்காக அந்த உயிர் உணவுகளை நம்ம பராமரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவைகள் தான் வந்து நீரில் வந்து ஆக்சிஜனை வந்து பிராணவாயு வந்து முக்கியமாக உற்பத்தி செய்கின்றன. அது மட்டும் இல்லாமல் நீரினுடைய காரணிகள், அந்த குளத்தில் இருக்கக்கூடிய நீர் காரணிகளை வந்து பராமரிப்பதும் சரி, அவைகள் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரம்ப கட்டத்துலையும் சரி இறுதி கட்டம் வரைக்கும் அவைகள் வந்து உணவாகவும் பயன்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வெப்பநிலையை கட்டுக்குள்ளுக்கு வந்து ஒரு புகலிடமாகவும் பயன்படுகின்றன. அதனால் வந்து நம்ம இறுதி வரைக்கும் அந்த ரெண்டு மிதவைகளையும் நம்ம வந்து சரிவர முப்பதுலேருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து பராமரிக்கணும் அறுவடை காலம் வரைக்கும். ஸோ இப்போ மீன்களை நாம் வந்து இருப்பு செய்ததுக்கு பின்னாடி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன்கள் இருப்பு செய்து தனி இன வளர்ப்பில் வந்து ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரைக்கும், கூட்டு மீன் வளர்ப்பில் வந்து ஆயிரத்தி ஐநூறு முதல் மூணாயிரம் வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு நாம் வந்து இருப்பு செய்யலாம். இந்த இருப்பு செய்த மீன் வந்து நேர், அதாவது பெரிய வளர்ப்பு குளங்களில் வந்து நாம் வந்து பெரிய குஞ்சுகளாகவோ இல்லை நாற்றங்காலில் வளர்க்கப்பெற்ற குஞ்சுகள் ஒரு நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாட்கள் வளர்க்கப்பெற்ற குஞ்சுகளை வந்து முப்பதுலேருந்து ஐம்பது கிராம் வரைக்கும் வளர்க்கப்பெற்ற குஞ்சுகளாகவும் நம்ம மாற்றி நம்ம வந்து ரெண்டு விதமாக வந்து நம்ம வந்து வளர்ப்பு குளங்களுக்கு வந்து பயன்படுத்தலாம். நாற்றங்காலிலேருந்து வளர்ச்சி அடைந்த குஞ்சுகளை வந்து வளர்ப்பு குளங்களுக்கு மாற்றி செய்தோம்னா சற்று இதனுடைய வளர்ச்சி திறனும் பிழைப்பு திறனும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து மீன்களுடைய பிழைப்பு திறன் பொதுவாகவே நீரில் இருக்கக்கூடிய வேதியியல் மற்றும் இயற்பியல் தன்மையை பொறுத்து சார்ந்திருக்கிறதுனால நீரில் இருக்கக்கூடிய பிராணவாயு மற்றும் அதனுடைய கார அமிலத்தன்மை, மிதக்கும் உயிரினங்கள் உற்பத்தியை வந்து நாம் வந்து தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். அதை கண்காணிப்பு நாம் வந்து செய்ய வேண்டும். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான உணவுகள் நாம் வந்து கொடுக்கலாம். அதாவது வந்து நீரில் இருக்கக்கூடிய உயிர் உணவுகள் நான் சொல்லியிருக்கேன், நுண்பாசிகள் சொல்லியிருக்கோம். ஸோ இது போக வந்து அந்த மீன்கள் வந்து வளர வளர அதுக்கு வந்து மேலுணவு நம்ம கொடுத்தோம்னா தான் குறைந்த காலத்தில் வந்து அது வந்து வளர்ச்சிகளை வந்து வெகு விரைவில் எட்டும். அப்படி நம்ம கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா சந்தைகளில் கிடைக்கக்கூடிய வெவ்வேறு வடிவிலான செயற்கை தீவனங்களை நாம் வந்து வழங்கலாம். செயற்கை தீவனங்களை நம்மளால் வழங்க முடியலை என்றால் நம்ம வந்து தவிடு புண்ணாக்கு மற்றும் அரிசி மாவு சம விகிதத்தில் கலந்த கலவையை வந்து நாம் வந்து உணவாக வந்து தினசரி வந்து ரெண்டு வேளையாக நம்ம வந்து வழங்கலாம். இதுக்கு அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மொத்த உடல் எடை, குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுடைய மொத்த உடல் எடையை கணக்கிட்டு எண்ணிக்கை மற்றும் அதனுடைய எடையை கணக்கிட்டு நம்ம மொத்த எடையை கணக்கிட்டோம்னா அதில் வந்து ஐந்திலிருந்து மூன்று சதவீதம் வந்து ஒரு நாளைக்கு கணக்கிட்டு ரெண்டு வேளையாக பிரிஞ்சு காலை மற்றும் மாலை வேளைகளை நம்ம வந்து வழங்கலாம். முக்கியமாக இந்த புல்கண்டை மீனை வளர்க்கும் போது மேல் தீவனம் வந்து அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீர் தாவரங்களையே நிறைய உணவாக அது கொடுக்கலாம். ஒரு உதாரணமாக இப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்கண்டை மீன்கள் தன்னோட எடையை விட நிறைய கூடுதலாக இருக்கக்கூடிய தாவரங்களை உண்டு வாழ்கிறதுனால இது வந்து அனைத்து வகையான தாவரங்களையுமே நம்ம வந்து வழங்கலாம். உதாரணமாக ஒரு ஐநூறு கிராம் எடையில் ஒரு புல்கண்டை மீன் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து முந்நூறு அதாவது முந்நூறு அதனோட எண்ணிக்கை முந்நூறுலேருந்து நானூறு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குளத்தில், அதாவது ஒரு ஹெக்டேர் குளத்தில் வந்து வேலம்பாசி அதிக அளவு வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா அந்த குளத்தில் இருக்கக்கூடிய வேலம்பாசியை அழிக்கிறதுக்கு ஒரு மாத காலத்தில் இந்த ஐநூறு கிராம் எடையுள்ள மீன்கள் வந்து முந்நூறுலேருந்து நானூறு மீன்களே போதுமானதாக கருதப்படுகிறது. இந்த மீன்களே வந்து அந்த குளத்தில் வந்து இருக்கக்கூடிய வேலம்பாசியை வந்து சாப்பிட்டு வளர்ந்துரும். முக்கியமாக வேலம்பாசிகளை வந்து இந்த புல்கண்டை மீன்கள் மிக அதிகமாக வந்து விரும்பி உண்ணும். காரணம் வந்து அது ரொம்ப மென்மையாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆடு மாடுகளுக்கு வழங்கக்கூடிய பசுந்தீவனங்கள், இதில் கீரை வகைகளையும் கூட நாம் வந்து பயன்படுத்தலாம். ஒரு வருடத்திலேயே வந்து ரெண்டுலேருந்து மூணு கிலோ வளரக்கூடியது. இப்போ கூட்டு மீன்கள் எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய வளர்ச்சி வந்து சற்று வேறுபடும். கிட்டத்தட்ட ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் கூட ஒரு வருடத்தில் இது வளர்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ வளர்ப்பு காலம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குறைந்தது ஆறு மாத காலமாக எடுத்துக்கலாம், அதிகபட்சமாக ஒரு வருடமாக எடுத்துக்கலாம். அந்த காலத்தை பார்த்தா இதனுடைய வளர்ச்சி வந்து எட்நூறு கிராம்லேருந்து ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் புல்கண்டை மீன்களை வந்து நம்ம வந்து பண்ணை குட்டைகள் மட்டும் இல்லாமல் ஊர் பொதுக்குளங்கள், கோயில் குளங்கள், தொட்டிகள் மற்றும் சமுதாய குளங்கள், ஏரிகள் மற்றும் நீர்ப்பாசன குளங்கள், இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இந்த மீனை வந்து வளர்க்கலாம். ஸோ அதனால் இந்த மீன்கள் வந்து கூட்டு மீன் வளர்ப்பிலோ இல்லை தனி மீன் வளர்ப்பிலோ வந்து நல்ல ஒரு லாபகரமான இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து முக்கியமாக அந்த புல்கண்டை மீன்களை வந்து தனி இன வளர்ப்பிலோ இல்லை கூட்டு மீன் வளர்ப்பிலோ வந்து கட்டாயமாக நம்ம வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக வந்து என்னென்னா இந்த மீன் வளர்ப்பில் செலவு எதில் அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா தீவன செலவு தான். தீவனத்திற்காக கூடிய செலவு தான் அதிகமாக வருது. அதனால் இந்த மீன்களை நம்ம அதிகமாக புல்கண்டை மீன்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது நம்முடைய தீவன செலவு வந்து வெகுவாக குறைக்கப்படுகிறது. உற்பத்தி செலவு வந்து ரொம்ப வெகுவாக குறையுது. ஸோ அதனால் விவசாயிகள் வந்து இந்த புல்கண்டை மீன்களை பயன்படுத்தி வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ வந்து அதனுடைய வரவு செலவு கணக்கு எந்த மாதிரி இருக்குது ஒரு ஹெக்டேர் குளத்துக்கு, அதாவது ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் குளத்துக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ஹெக்டேரில் வந்து ஒரு மீட்டர் ஆழத்தில் வந்து நம்ம வந்து குளம் வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய செலவு மற்றும் அதனுடைய இணைப்பு குழாய்கள், அதாவது உள்ளேற்று மற்றும் வெளியேற்று குழாய்கள் மற்றும் இதர தொட்டி கட்டுவதற்கு மற்றும் மோட்டார் பம்பு செட்டு சாதனங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வந்து இதற்கு செலவாகின்றது. இப்போ நடைமுறை செலவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மீன் குஞ்சுகள் மற்றும் இயற்கை மற்றும் செயற்கை உரங்கள், மாட்டு சாணங்கள் மற்றும் இதர செயற்கை உரங்கள் மற்றும் சுண்ணாம்பு, கூடுதல் தீவனம் மற்றும் மின் கட்டணம் மற்றும் வந்து மீன் அறுவடை கூலி மற்றும் பழுது பார்த்தல் இதர செலவினங்கள், அப்புறம் வந்து காவலர் கூலி, இது எல்லாமே கணக்கிட்டோம்னா ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபா வந்து நமக்கு வந்து வருது. ஸோ இந்த மீன் பிடிப்பு மூலம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹெக்டேர்லேருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதை வந்து ஒரு எண்பது ரூபா ரேட்டில் ஒரு கிலோ வந்து அப்படின்னு நம்ம விற்பனைக்கு கொண்டு வந்தோம்னா ஸோ நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது. இதில் வந்து அந்த நடைமுறை செலவினம் மற்றும் முதலீட்டு செலவினத்தில் இருபது சதவீதம் ஒவ்வொரு வருடமும் நம்ம கழிச்சிட்டு வரோம். இதெல்லாம் போக நம்ம கழிச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா நமக்கு வந்து நிகர லாபமாக நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால் விவசாயிகள் வந்து கூட்டு மீன் வளர்ப்பிலோ இல்லை தனி மீன் வளர்ப்பிலோ இந்த புல்கெண்டை மீன்களை முக்கியமாக நம்ம வந்து பயன்படுத்தி வளர்த்தோம்னா மிகுந்த நமக்கு லாபம் பெறும், நம்மளோட உற்பத்தி செலவும் குறையும். சந்தையிலையும் இந்த மீனுக்கான வரவேற்பு வந்து நல்ல ஒரு ஏற்றதாக இருக்குது. வாங்கிட்டு போகிறவங்களும் இதை வந்து நல்ல ஒரு இதாக வந்து கட்லா, ரோகு போன்ற மீன்களுக்கு அடுத்தபடியாகவும் புல்கெண்டை மீன்களையும் வந்து வாங்கி வந்து உணவுக்காக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து விவசாயிகள் இந்த மீனை வந்து வளர்ப்புக்கு பயன்படுத்தி அதிக லாபம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன புள்ள, புல்கெண்டை மீன் வளர்ப்பு பத்தின விவரங்களை செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் கே சிவகுமார் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா, எனக்கும் தெளிவா புரிஞ்சிடுச்சு. எத்தனை மீன்களை குறிப்பிட்ட இடத்துல இருப்பு வைக்கலாம், குளத்தோட அமைப்பு அளவு எப்படி இருக்கணும்னு புரிஞ்சிடுச்சு. ஆகாய தாமரைய தவிர்த்து எல்லா வகை புல்களையும் இந்த புல்கெண்ட மீனு உட்கொள்ளுமா பாரேன்.
இந்த மீனோட கழிவுகள் மத்த மீன்களுக்கும் உணவா அமையறதால செலவும் குறைஞ்சி அதிக லாபம் கிடைக்குது பாரு.
இந்த புல்கெண்ட மீனுக்கான உணவு முறைய தெளிவுபடுத்திட்டாரு. மீன் குட்டை மட்டும் இல்லாம எல்லா நீர்நிலைகளிலும் இத வளர்க்கலாமாமே.
ஒரே வருஷத்துல இந்த மீனோட வளர்ச்சி ரெண்டுல இருந்து மூணு கிலோ வரைக்கும் இருக்காமே.
நானும் கேட்டுக்கிட்டேன் செல்வி. இம்புட்டு நன்மைகள் தரக்கூடிய புல்கெண்ட மீன்களை வாங்கி எங்க குட்டையிலையும் விடணும். அப்பதானே நானும் கூட்டத்துல கலந்துகிட்டு என்னோட மீன் வளர்ப்பு அனுபவத்தையும் எடுத்து சொல்ல முடியும்.
வேலைக்கு ஏத்த கூலி இல்லாமையா இருக்க போகுது. மொத வேலைய தொடங்கு மரகதம்.
இருந்தாலும் இந்த புள்ள அனிதா இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம் இல்ல செல்வி?
சரியா போச்சு. ஆ ஆ என்ன மரகதம், ஏதாச்சும் சொன்னியா? ஒன்னும் புரியல. நாளைக்கு சந்தைக்கு போகும்போது பாப்போம். வரட்டுமா? எனக்கு நிறைய வேலை இருக்கு.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு, தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு, செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும், பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும், கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு. தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கிணறுகளும் வளருவதை தடுத்திடும் பாரு, தரிசு நிலம் விளைச்சலையும் கொடுத்திடும் கேளு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கால்நடைக்கு தண்ணீர் உண்டு, கிராமத்துக்கு வேலை உண்டு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும், பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும், கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயறு வகை பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகள். பயறு வகை பயிர்களான உளுந்து, பச்சை பயறு, துவரை, தட்டை பயறு உள்ளிட்டவை மனிதர்களுக்கு அத்தியாவசிய தேவையான புரதத்தை அதிக அளவில் தன்னகத்தே கொண்டுள்ளன. புரதச்சத்து மனிதர்களின் உடல் வளர்ச்சிக்கும் அறிவாற்றலுக்கும் மிகவும் தேவையானதாகும். பயறு வகை பயிர்களில் புரதச்சத்து இருபது முதல் இருபத்தி நான்கு சதவீதம் உள்ளது. இது தானிய பயிர்களான கோதுமையை விட இரண்டு மடங்காகும், அரிசியை விட மூன்று மடங்காகும். மேலும் தாது உப்புக்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் வைட்டமின்களும் குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளன.
இவ்வாறு சிறப்புமிக்க பயறு வகை பயிர்களில் பல்வேறு வகையான பூச்சிகளின் தாக்குதலால் விளைச்சலில் பாதிப்பு உண்டாகிறது. எனவே நமது தேவைக்கு போதுமான அளவு பயறு வகை பயிர்களை உற்பத்தி செய்ய இயலாத நிலைக்கு பூச்சிகளின் தாக்குதலும் முக்கிய காரணமாக அமைகிறது. பயறு வகை பயிர்களை நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பூச்சிகளும் ஏழு வகையான இலை சிலந்திகளும் தாக்கி சேதத்தை ஏற்படுத்துவதாக பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பயறு வகை பயிர்களை சாறு உறிஞ்சும் பூச்சிகளான வெள்ளை ஈ, அசுவினி, தத்துப்பூச்சி, காய் நாவாய் பூச்சி, தண்டு ஈ, காய் குளவி, இலைப்பேன், மாவுப்பூச்சி, பச்சை நாவாய் பூச்சிகளும் இலை மற்றும் பூவை கடித்து உண்ணும் பூச்சிகளான புரோட்டீனியா புழு, தெள்ளுவண்டு, வெட்டுக்கிளிகளும் காய்ப்புழுக்களான அமெரிக்கன் காய்ப்புழு, புள்ளி காய்ப்புழு, இறகு அந்துப்பூச்சி மற்றும் நீல வண்ணத்து பூச்சிகளும் அதிக அளவில் தாக்கி சேதத்தை ஏற்படுத்துகின்றன. முதலில் அசுவினி பூச்சியினை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தாக்குதலின் அறிகுறிகள் எப்படி இருக்கும்? இதன் குஞ்சுகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலைகள், தண்டுகள், பூக்கள் மற்றும் பிஞ்சுகளில் கூட்டங்கூட்டமாக இருந்து கொண்டு அவற்றிலுள்ள சாற்றை உறிஞ்சுவதால் செடிகள் வளர்ச்சி குன்றி வெளிரிய நிறத்துடன் காணப்படும். இவை தேன் போன்ற திரவத்தை சுரப்பதால் அவற்றை உண்பதற்கு எறும்புகள் அதிக அளவில் காணப்படும். அஸ்வினி பூச்சி கருப்பு நிறத்தில் பளபளப்பாகவும் வயிற்றுப் பகுதியில் குழாய் போன்ற அமைப்புடனும் காணப்படும். பொருளாதார சேதநிலை ஓர் இலைக்கு பத்து பூச்சிகள் அல்லது பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை சேதமடைந்த செடிகள். வெள்ளை ஈ இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதன் குஞ்சுகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலை சாற்றை உறிஞ்சுவதால் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி சுருங்கி வளர்ச்சி குன்றி காணப்படும். இவை பயறு வகை பயிர்களில் மஞ்சள் தேமல் நோயை பரப்பும். இதன் தாக்குதலால் முப்பது முதல் எழுபது சதவீதம் விளைச்சலில் இழப்பு ஏற்படும். இந்த வெள்ளை நிற பூச்சிகள் இலைகளின் அடிப்புறத்தில் காணப்படும். இப்பூச்சிகள் சிறியதாக வெள்ளை நிற ரக்கைகளுடன் காணப்படும். அடுத்து காய் நாவாய் பூச்சு. இதன் குஞ்சுகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் காய்களில் காணப்படும் விதைகளின் சாற்றை உறிஞ்சுவதால் விதைகள் சுருங்கி கருமை நிறத்தில் காணப்படும். காய்களில் கருப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இளம் பச்சை காய்கள் உதிர்ந்துவிடும். மேலும் காய்கள் சிறுத்து காணப்படும். இதன் சேதத்தால் விதைகளின் முளைப்பு திறன் பாதிக்கப்படும். சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறைகள் என்னென்ன? டைமித்தோயேட் என்ற மருந்தை ஒரு கிலோ விதைக்கு ஐந்து மில்லி அல்லது இமிடாக்ளோபிரிட் மருந்தினை ஒரு கிலோ விதைக்கு ஐந்து மில்லி என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். வெள்ளை ஈக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்க மஞ்சள் அட்டை ஒட்டுப்பொறி ஓர் ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதம், அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி என்ற அளவில் தேவையான அளவு ஒட்டும் திரவம் கலந்து தெளிக்க வேண்டும். வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவீதம் இருமுறை தெளிக்க வேண்டும். வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லி மருந்தான அசாடிராக்டின் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீத மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு மூன்று மில்லி என்ற அளவில் தேவையான அளவு ஒட்டும் திரவம் கலந்து தெளிக்க வேண்டும். ஓர் ஏக்கருக்கு இமிடாக்ளோபிரிட் ஐம்பது மில்லி, டைமெத்தோயேட் இருநூறு மில்லி, தயாமித்தாக்ஷம் இருபது கிராம், இமிடாக்ளோபிரிட் பென்சோயேட் நூறு கிராம் ஆகிய பூச்சிக்கொல்லிகளில் ஏதேனும் ஒன்றை இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தளிப்பான் கொண்டு மாலை வேளைகளில் தெளிக்கலாம். அடுத்து புள்ளி காய்ப்புழு. இப்புழு தாக்குதலுக்கு உள்ளான இலைகள், பூக்கள் மற்றும் காய்கள் ஒன்றோடொன்று வலை போன்று பிணைக்கப்பட்டு இருக்கும். இளம் புழுக்கள் மொட்டு, பூக்கள் மற்றும் காய்களை துளைத்து உண்ணும். எனவே அவற்றில் துளைகள் காணப்படும். புழுக்கள் வெள்ளை நிறத்தில் முதுகில் கரும்புள்ளிகளுடன் காணப்படும். தாய் அந்து பூச்சி அளவில் சிறியதாகவும் கரும் பழுப்பு ரக்கைகளுடனும் காணப்படும். மேலும் அதன் ஓரங்களில் வளைவான வெள்ளை கோடுகளும் காணப்படும். பச்சை காய்ப்புழு. இதன் இளம் புழுக்கள் காய்களை துளைத்து விதைகளை உண்ணும். அப்பொழுது தலையை மட்டும் உள்ளே செலுத்தி உடல் பாகத்தை வெளியே வைத்திருக்கும். தாக்கப்பட்ட காய்களில் வட்ட வடிவ துளைகள் காணப்படும். இந்த புழுக்கள் பச்சை அல்லது பழுப்பு நிறத்தில் முதுகின் ஓரங்களில் கோடுகளுடன் காணப்படும். தாய் அந்து பூச்சி பருமனாகவும் வெளிர் பழுப்பு நிறத்துடனும் காணப்படும். முன் ரக்கையில் ஆலிவ் பச்சை மற்றும் பழுப்பு நிறத்துடன் வி வடிவ குறியுடன் காணப்படும். பின் ரக்கையானது வெண்மை நிறத்தில் ஓரங்களில் கருமை நிறத்துடன் காணப்படும். இறகு அந்துப்பூச்சி. இப்பூச்சி தாக்கினால் காய்களில் நுண்ணிய ஊசி போன்ற துளைகள் காணப்படும். இப்பூச்சியின் பின்றக்கை சீப்பு போன்று பிளவுகளுடன் காணப்படும். சிறிய அந்துப்பூச்சி பழுப்பு நிறத்தில் சிறியதாக இருக்கும். பொருளாதார சேதநிலை செடிக்கு ஐந்து புழுக்கள். அடுத்து நீல வண்ணத்து பூச்சி. இப்புழுக்கள் பூமொட்டுக்கள், பூக்கள், பிஞ்சுகள் மற்றும் காய்களை துளைத்து சேதத்தை உண்டாக்கும். அதனால் அவற்றில் துளைக்குழிகள் உண்டாகும். புழுக்கள் உருளை அல்லது அரைக்கோள வடிவத்தில் அடிப்புறம் பச்சை அல்லது மஞ்சள் நிறத்தில் தட்டையாகவும் சொரசொரப்பான தோலுடனும் காணப்படும். வண்ணத்துப்பூச்சியின் ரக்கைகளின் மேல்புறம் நீல நிறத்தில் காணப்படும். கீழ்ப்புறம் வெளிர் பழுப்பு நிறத்துடனும் வெள்ளை பட்டையுடனும் காணப்படும். பின் ரக்கையானது ஒன்று அல்லது இரு கரும்புள்ளிகளுடன் வால் போன்ற அமைப்புடன் காணப்படும். இப்பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறைகள் என்னென்ன? பயிர்களை நெருக்கமாகவும் அடர்த்தியாகவும் பராமரிக்க கூடாது. ஐந்து ஏக்கருக்கு ஒன்று என்ற அளவில் விளக்கு பொறிகளை வைத்து அந்துப்பூச்சியின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும். ஏக்கருக்கு இருபது என்ற அளவில் பறவை இருக்கைகள் அமைக்க வேண்டும். அளவில் பெரியதான வளர்ந்த புழுக்களை கையால் சேகரித்து அழிக்க வேண்டும். வேப்ப எண்ணெய் மூன்று சதம், அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி என்ற அளவில் தேவையான அளவு ஒட்டும் திரவம் கலந்து தெளிக்க வேண்டும். வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதம் இரு முறை தெளிக்க வேண்டும். பூவண்டு அல்லது கொப்புளவண்டு. தொடர்ந்து பயறு வகை பயிர்கள் சாகுபடி செய்யும் இடங்களில் பூவண்டின் தாக்குதல் அதிகமாக காணப்படும். இவை பூக்களை உண்டு அதிக அளவில் சேதத்தை ஏற்படுத்தும். அளவில் பெரியதான இவை கருப்பு மற்றும் சிவப்பு நிறத்திலும் கருப்பு மற்றும் மஞ்சள் நிறத்திலும் காணப்படும். இதற்கான மேலாண்மை முறைகள்: வளர்ந்த வண்டுகளை கையால் பொறுக்கி அழிக்க வேண்டும்.
மண்ணெண்ணெய் கலந்த நீரை தெளிப்பதன் மூலம் இதனை கட்டுப்படுத்த முடியும். இவ்வாறு பயறு வகை பயிர்களை தாக்கும் பூச்சிகளை அறிந்து ஒருங்கிணைந்த மேலாண்மை முறைகளை கடைபிடித்து விவசாயிகள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே, வயல்வெளி பாசன முறையால் பயனில்லே, நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லே, நல்லா செயல்படணும் சுழற்சி முறையில் மிக இல்லே. பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, பயிர் வளர தண்ணீர் பாய்ச்சி காலத்திலே, ஒன்ன உயிர்களெல்லாம் நம்பி இருக்கு ஞாலத்திலே ஞாலத்திலே. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளங்கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி கேளு தம்பி. நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.